6 மாதம் வரைக்கும் குழந்தைங்க எக்ஸ்க்ளூசிவாக தாய்ப்பால் மட்டும் தாங்க குடிச்சிருப்பாங்க. 6 மாதத்துக்கு மேலே அவங்க விதவிதமான உணவுகளை எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த பீரியடில் அவங்க கொடுக்குற சைகைகளை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. குழந்தைக்கு பசிக்கும் போது சாப்பாடை பார்த்தாலே எக்ஸைட் ஆவாங்க, வாயை திறப்பாங்க, ஃபார்வேர்டாக லீன் பண்ணிட்டு வருவாங்க. இதெல்லாம் எனக்கு பசிக்குதுன்னு அவங்க சொல்கிறதுக்கான சைகை. இதுவே சில ஸ்பூன் சாப்பிட்டதுக்கப்புறம் வாயை மூடுவாங்க, தலையை திருப்புவாங்க, ஸ்பூனை தட்டி விடுவாங்க. இதெல்லாம் அம்மா எனக்கு போதும் அப்படின்னு அவங்க சொல்கிறதுக்கான அறிகுறி. இதுக்கு மேலே நீங்கள் அவங்களுக்கு ஃபோர்ஸ் ஃபீட் பண்ணாதீங்க. ஃபோர்ஸ் ஃபீட் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு அந்த உணவு மேலே ஒரு வெறுப்பு ஏற்படும். குழந்தைங்க சாப்பிடும்போது டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. டிவி ஓடிட்டு இருந்தால் ஆஃப் பண்ணுங்க. மொபைல் ஃபோன்ஸ் இருக்கவே கூடாது. சாப்பிடும்போது அம்மாவும் குழந்தையும் மட்டும்தாங்க இருக்கணும். மற்ற நபர்கள் வந்து அதிகமாக என்கேஜ் பண்ணுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்க. குழந்தைங்க மெதுவாக தான் சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பிட்ற பேஸை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சாப்பிடும்போது குழந்தைங்கள உணவை டச் பண்ண விடுங்க. அப்படி டச் பண்ணும்போது தான் உணவுகளோட டெக்ஸ்சரை அவங்களால கண்டுபிடிக்க முடியும்.
இந்த மாதிரி காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடிங் ரிலேட்டட் டிப்ஸ்க்கு மறக்காம என்னை ஃபாலோ பண்ணிடுங்க.